தனமல்வில கஹகுருல்லான் பலச மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்களை அடையாளம் காண்பதற்கு விசேட அடையாளம் உள்ளது. அதுதான் அவர்களின் பற்கள். பல காலங்களாக உவர்நீரினை பருகியதால் பற்களின் நிறம் மாறியுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் மூன்று பரம்பரையாக எதிர்நோக்கிய இந்த மக்களின் பிரச்சினைக்கு மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தினூடாக இன்று தீர்வு கிடைத்துள்ளது.
අපිට තනමල්ලෙන් එහාට යන්න බෑ.
எங்களுக்கு தனமல் விலவுக்கு அப்பால் செல்ல முடியாது, மொனராகலைக்கு அப்பால் செல்ல முடியாது. நாங்கள் சிறு வயதில் அறிந்திருக்கவில்லை, இது பற்களுடன் நின்று விடாது, உடலுக்குள் சென்று பிரதான உறுப்பாகிய சிறுநீரகத்தை பாதிக்கின்றது.
අපේ ශරීරයේ ප්‍රධාන අංගයක් වන වකුගඩු වලට මේක බලපානවා කියලා.
கஹகுருல்லான் பெலசுவில் இன்று பூஜை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கஹகுருல்லான் பெலசு கனிஷ்ட பாடசாலையின் மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இன்றிலிருந்து இந்த சிறுவர்களுக்கும் அருகில் இருக்கும் கிராமங்களில் வசிக்கும் சுமார் எண்ணூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கும் சுத்தமான குடிநீர் கிடைத்துள்ளது. இந்த சுத்தமான குடிநீர் திட்டத்துக்கு மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்துடன் இணைந்து சிறுநீரக நோய் தடுப்பு ஜனாதிபதி செயலணி மற்றும் இலங்கை கடற்படையினர் அனுசரணை வழங்கியுள்ளனர். கஹகுருல்லான் பெலசவை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டத்தினை கடற்படையின் தென்கிழக்கு பிரதி கட்டளை தளபதி குலகுல சூரிய மற்றும் கேப்டன் பிரியங்கர திசாநாயக்க ஆகியோர் இன்று முற்பகல் ஆரம்பித்து வைத்தனர்.
මම මේ විද්‍යාලයට ඇවිල්ලා දිය බිඳක් නොබිව්වට මට දැනෙන්නේ දැම දැන් මම මේ ජල බිඳ බිව්වා හා සමානයි.
දුන්න දුනු ගමුවේ ඊතල කිතල ගමුවේ රාලමී ගමුවේ මුවෙක් ඇඬුවයි සබර ගමුවේ. sri lanka නාවික
இலங்கை கடற்படையினர் நீருடன் இருக்கும் தொடர்பை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கைவிட முடியாது. அதே போன்றுதான் செய்தி பிரிவு என்ற வகையில் மக்களுக்குள்ள பிரச்சினைகள் தொடர்பில் நாமும் கைவிட முடியாது. ஒன்றாக இணைந்து செய்யாவிடின் இந்த வேலைகளை செய்ய முடியாது.
කරන්න බෑ.
මෙතන පාසලේ දරුවෝ
பாடசாலை மாணவர்களுக்கு இன்று சிறந்த நாளாகும். sirasa ஊடக வலையமைப்பானது இல்லங்கள் தோறும் சென்று தகவல்களை சேகரித்து நாட்டிற்கு காட்டினார்கள். இதனை sirasa ஊடகத்தில் பார்த்தோம். இது தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதன் காரணமாக விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு கூறினர்.
පියවර ගන්න කිව්වා.
மூன்று தலைமுறையாக காணப்பட்ட பிரச்சினையை வெளிக்கொணர்ந்து சிறுநீரக நோயினை தடுப்பதற்கு newsfirst மக்கள் சக்தி திட்டம் மற்றும் கடற்படையினர் இணைந்து எடுத்த முயற்சியை மக்கள் கௌரவித்தனர்.